தமிழக சுகாதாரத்துறை நடத்தின ஆய்வில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 5 பேரில் ஒருத்தருக்கு சிறுநீரக பாதிப்பு இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இந்த ஆய்வுங்கிறது எதன் அடிப்படையில் நடத்தப்பட்ட ஆய்வு, எப்படி நடத்தப்பட்ட ஆய்வு?
இப்போ தமிழ்நாட்டில் வந்து 7.7லேருந்து 8 கோடி வரைக்கும் பாப்புலேஷன் சொல்கிறோம். இப்போ நீங்கள் 8 கோடி பேரையுமே போய் பார்க்க முடியாது, ரொம்ப கஷ்டம். ஸோ எப்படி பண்ணணும்னா, இதுக்கு பேர் கிளஸ்டர் சாம்பிள் சர்வே அப்படின்னு பேர், ரேண்டமைஸ்ட் கிளஸ்டர் சாம்பிள் சர்வே. இந்த மொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை ஏரியாவையும் கவர் பண்ணுற மாதிரி அங்கங்கே நம்ம கிளஸ்டர்ஸ் ரேண்டமாக செலக்ட் பண்ணி ஒரு குழு, சின்ன சின்ன குரூப் ஆஃப் பீப்புளை செலக்ட் பண்ணி அந்த செலக்ட் பண்ணுற ப்ராசஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் செலக்ட் பண்ணுற அந்த பாப்புலேஷன் வந்து மொத்த தமிழ்நாடு பாப்புலேஷனுக்கும் அந்த ரிசல்ட் ஏற்ற மாதிரி வரணும். அது பேர் தான் இந்த கிளஸ்டர் சாம்பிள் சர்வே. ஸோ எப்படி பண்ணினாங்கன்னா, 144 கிளஸ்டர்ஸாக பிரித்து அதுக்கு வந்து ஒவ்வொரு கிளஸ்டருக்கும் ஒரு டீம் அனுப்பிச்சு அங்கே ரத்தத்தில் சீரம் கிரியாட்டினின் அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு டெஸ்ட் பண்ணினோம். இந்த மொத்தமாக பண்ணது வந்து 4741 பேருக்கு பண்ணியிருக்கு. இப்போ யூரினில் 2 டெஸ்ட்டு அது களத்திலே தெரிஞ்சிடும், பிபி செக் பண்ணுறது உடனே தெரிஞ்சிடும், அதெல்லாம் அங்கே டாக்குமெண்ட் பண்ணிட்டாங்க. ரத்த மாதிரிகள் இங்கே வந்த பிறகு ரத்த சாம்பிள் எடுத்தாச்சு. இப்போ இதை வச்சுட்டு கிட்னி பாதிப்பு இருக்கா இல்லையான்றது ஓரளவுக்கு நம்ம நிர்ணயம் பண்ண முடியும்.
தமிழகத்தில் 5 பேரில் ஒருத்தருக்கு சிறுநீரக பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ஆய்வு முடிவுகள் சொல்லுது. 5 பேரில் ஒருத்தருக்கு என்ன மாதிரியான சிறுநீரக பாதிப்புகள் அப்படிங்கிறது இருக்குது?
ஒன்று வந்து ரத்தத்தில் சீரம் கிரியாட்டினின் அளவு அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக கிட்னி ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். கிட்னியினுடைய செயல் திறனே கம்மியாயிடுச்சு, கிட்னி ஃபங்க்ஷனே கம்மியாயிடுச்சுன்னு அர்த்தம். ஆனால் சில பேருக்கு வந்து கிட்னியுடைய செயல்திறன் இன்னும் கம்மி ஆகலை, அதாவது கிட்னி ஃபெயிலியருக்கு போகலை, கிரியாட்டின் நார்மலாக இருக்குது. ஆனால் யூரினில் வந்து புரதச்சத்து புரோட்டீனோ இல்லை ரத்த சிகப்பு அணுக்களோ இருந்ததுன்னா கூட இது வந்து கிட்னி டிசீஸுக்கான அறிகுறி. இது கிட்னி டிசீஸ், பட் நான் இன்னும் ஃபெயிலியர் ஸ்டேஜுக்கு போகலை. எங்களுடைய நோக்கம் வந்து இந்த கிட்னி ஃபெயிலியர் மட்டுமே இல்லாமல் கிட்னி டிசீஸையும் நம்ம பிக்கப் பண்ணணும். பண்ணினா தான் அவங்களுக்கு இதை நம்ம தகுந்த சிகிச்சைகளை அளித்து மேற்கொண்டு அவங்க ஃபெயிலியர் போகாமல் தடுக்க முடியும். ஸோ இந்த நீங்கள் சொல்கிற அந்த 5 நபரில் ஒருத்தர்ன்ற பாதிப்புன்னு கொடுத்துருக்கிற அறிக்கையின் பிரகாரம் இந்த மொத்தம் 4741 பேரில் 19.4%, 19.4% ஆட்களுக்கு வந்து இந்த 3ல் ஏதோ ஒன்றோ ரெண்டோ இருக்குது. ஒன்று ரைஸ்டு கிரியாட்டினின் ஆர் யூரினில் வந்து புரோட்டீன் இல்லைன்னா ரத்த சிகப்பணுக்கள். இதை வச்சுட்டு உங்களுக்கு கிட்னி பாதிப்பு இருக்குது அப்படின்னு ஒரு இது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த சர்வே இதோடு நின்று இல்லை. இந்த 19.4% பேருக்கு இந்த 3 அங்கங்களில் ஏதாவது வித்தியாசம் இருக்கிறவங்களுக்கு 3 மாதம் கழித்து திரும்பவும் போய் பார்க்கணும். 3 மாதம் தொடர்ந்து அந்த ப்ராப்ளம் இருந்ததுனா தான் நம்ம அவங்களுக்கு பெர்மனெண்ட் அந்த கிரானிக் கிட்னி டிசீஸ் இருக்குது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர முடியும். சில பேருக்கு வந்து ஒரு டெம்பரரியாக ஒரு குறிப்பிட்ட காரணத்தினால அந்த இவங்க டெஸ்ட் பண்ண அன்னைக்கு மட்டும் யூரினில் ப்ரோட்டீன் இருந்திருக்கலாம், ஆறு ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கலாம். அதை உறுதிப்படுத்திக்கிறதுக்காக யாருக்கெல்லாம் இந்த அப்நார்மாலிட்டி இருக்கோ 3 மாதம் கழித்து திரும்பவும் அவங்கள்ட்ட போயிட்டு இந்த டெஸ்ட்டை ரிப்பீட் பண்ணுவோம் அவங்களுக்கு மட்டும்.
கேட்கவே அதிர்ச்சியாக இருக்குது டாக்டர். தமிழ்நாட்டில் இவ்வளோ பேருக்கு சிறுநீரக பாதிப்பு, அதாவது கிட்னி பாதிப்பு அப்படிங்கிறது அதிகமாயிட்டு போகிறதுக்கு என்ன காரணம்?
முக்கியமான காரணங்கள் வந்து டயபெட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய நீரிழிவு நோய், ஹைப்பர் டென்ஷன் சொல்லக்கூடிய உயர் ரத்த அழுத்த நோய். இதையும் தாண்டி நம்முடைய வாழ்க்கை நடைமுறையே மாறி வாழ்வியல் சார்ந்த ஒரு பிரச்சனையாக தான் நான் அதை பார்க்குறேன். அதிகமாக உடல் பருமன், தேவைக்கு அதிகமான சாப்பாடு, அப்புறம் சாப்பாட்டில் செயற்கையாக சேர்க்கப்படுகின்ற பலவிதமான பொருட்கள், நம்முடைய வாழ்வில் சேர்ந்துக்கிட்ட கெமிக்கல்ஸு, அதையும் தாண்டி ஹீட் ஸ்ட்ரெஸ், அதீதமான வெப்பம், என்விரான்மெண்டல் பொல்யூஷன், இது எல்லாமே தான் முக்கியமான காரணங்கள்.
சரி, இவ்வளோ காரணங்களால் சிறுநீரக பாதிப்பு வருதுன்னு சொல்லி சொல்கிறீங்க இல்லையா, இதை வந்து வராமல் தடுக்கிறதுக்கு எதுவும் வழியே இல்லையா அப்போ?
கண்டிப்பாக இருக்குது. முதல்ல சிறுநீரக நோய்களை பற்றி ஒரு விழிப்புணர்வு எல்லாருக்கும் வரணும். அப்புறம் ஆரம்பத்திலேயே ஹை பிபி அண்ட் சுகர் கண்டறிஞ்சு அது கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணணும், ரொம்ப முக்கியம். அப்புறம் உடற்பயிற்சி ஒரு வாரத்தில் 5 நாளாவது 45 நிமிடமாவது போகணும். அதிக உடல் பருமனை தவிர்க்கணும். சிகரெட் ஸ்மோக்கிங், ஆல்கஹால் அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். தேவையில்லாத என்னவென்றே புரியாத மருந்து மாத்திரைகள் சாப்பிடக்கூடாது. லாங் டேர்மாக வந்து வலி நிவாரண மாத்திரைகள் சாப்பிடக்கூடாது. எல்லாத்த விட முக்கியம், எதுவுமே சிம்டமே இல்லைன்னா கூட ஒரு 40 வயது, 35-40 வயது ஆன பிறகு வருஷத்துக்கு ஒரு முறையாவது இந்த பேசிக் செக்கப் பண்ணிட்டாலே கிட்னி வியாதி இருந்ததுன்னா நமக்கு தெரிஞ்சிடும். அதுக்கு தகுந்த ஏற்பாடுகளை நம்ம பண்ணிக்கலாம். தேவையான அளவு நீர் குடிக்கணும். அது முக்கியமாக இந்த கோடை காலத்தில் நிறைய தண்ணீர் அருந்தணும். ஒரு கிரானிக் டீஹைட்ரேஷனே கிட்னிக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரெயின்.
டாக்டர், இப்போ எனக்கு வந்து ஒரு காய்ச்சலோ ஒரு தலைவலியோ இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் என்னால் அதை ஃபீல் பண்ண முடியும், நான் உடனே போய் டாக்டரை பார்க்குறேன், கண்டுபிடிச்சிட முடியும். எனக்கு ஒரு சிறுநீரக பாதிப்பு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி தெரிஞ்சுக்கிறது?
கால் வீக்கம் வர்றது, காலை தொங்க போட்டிருந்தால் காலில் வீக்கம் வர்றது, காலையில் எழுந்தால் முகம் வீங்கிறது, அப்புறம் சிறுநீரை வந்து கம்மியாக போகிறது, ஆர் சிறுநீரகம் முன்ன காட்டிலும் அதிகமாக போகிறது, முக்கியமாக நைட்டில் வந்து நிறைய போகிறது, அப்புறம் சிறுநீரில் வந்து ரத்தம் வெளிப்படுறது, அப்புறம் அடுத்த ஸ்டேஜ்லலாம் வந்து பசி இல்லாமல் இருக்கிறது, நாக்கில் டேஸ்ட்டே கம்மியாக போகிறது, வாமிட்டிங் சென்சேஷன், அதீதமான உடல் சோர்வு, அப்புறம் ரத்த சோகை, இது மாதிரிலாம் அடுத்தடுத்த ஸ்டேஜில் வரும். எல்லாத்தையும் விட முக்கியம், நல்ல ஒரு அட்வான்ஸ்டு கிட்னி ஃபெயிலியர் இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு கிட்டத்தட்ட 10% பேருக்கு வந்து அது வரைக்கும் ஒன்றுமே தெரியாது, சைலண்ட் கில்லராகவே கூட இருக்கலாம். அதனால தான் நான் திரும்ப சொல்கிறேன், 35 வயது ஆன பிறகு நமக்கு எந்த சிம்டமே இல்லைன்னா கூட ஒரு முறை ஒரு ஜென்ரல் செக்கப் பண்ணிக்கிறது நல்லது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.